ஓம் முருகா போற்றி. Om Saravana bava. என் அன்பு குழந்தையே, எப்போதும் ஏன் உன் கண்களில் கண்ணீரை வைத்து கொண்டே இருக்கின்றாய்? ஏன் எப்போதும் என்னிடம் கண்ணீர் மல்க பிரார்த்தித்து கொண்டே இருக்கின்றாய்? உன் கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயா என்ன? உன் கஷ்டம் என்ன, உன் கவலை என்ன, எவ்வளவு துன்பத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். முதலில் உன் கண்ணீரை நீ துடை. இனி உன் கண்களில் கண்ணீர் வரவே கூடாது. ஏன் பயப்படுகிறாய்? கஷ்டத்தை கவலைகளைக் கண்டு ஏன் பயப்படுகிறாய்? அது என்ன செய்யவிடப் போகிறது உன்னை? மன நிம்மதி தரும் பல நல்ல நல்ல மாற்றங்களெல்லாம் வருவது உன் கண்ணுக்கு தெரியவில்லையா? எப்போதோ நடந்த பிரச்சனைகளையே இன்னும் நினைத்து கொண்டிருக்கின்றாயே. அந்த கஷ்டமும் கவலையும் உன்னுடனேவா இருக்கப் போகிறது? கிடையாதே. நீ என்னுடைய பிள்ளை. எப்படி உன்னை கஷ்டத்திலேயே இருக்க வைப்பேன்? நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். இன்று என்னிடம் உன் பிரார்த்தனையை சொல்லும்போது உன் கண்ணீருக்கு பதிலாக அதை நிறைவேறிவிட்டது என்ற நம்பிக்கையோடு கொஞ்சம் மலர்ந்த முகத்தை வைத்துக்கொண்டு என்னிடம் உன் பிரார்த்தனையை கூறிப்பார். என்னை கண்டு உன் முகம் இன்று எத்தனை உற்சாகமாக மலருமோ அத்தனை சக்தியோடு உன் பிரார்த்தனையானது வெகு சீக்கிரமாகவே நிறைவேறும். நான் சொல்வது புரிகிறதா? உன் கண்ணீரை துடை. உன் கண்ணீர் மல்க என்னிடம் நீ பிரார்த்திக்க வேண்டாம். உன் கண்களில் கண்ணீர் வரும் என்றால் நீ என் ஆலயத்திற்கு கூட வர வேண்டாம். நான் சொல்வது போலவே செய். உன் கண்ணீரை துடைத்து கொண்டு மலர்ந்த முகத்தோடு நீ என்னை காணவா, அல்லது உன் வீட்டிலேயே தீபம் ஏற்றி என்னை கூப்பிடு. நான் வருகிறேன் உன் வீட்டிற்கு. உனக்கான பிரார்த்தனையை நான் நிறைவேற்றித் தருகிறேன். உன் கண்ணீரை நீ துடைத்தால்தான் உன் துன்பத்தை என்னால், உன் கவலைகளை என்னால் துடைத்து எறிய முடியும். சொல்வது புரிகிறதா? என் முன்னால் நீ வந்து தீபமேற்று, அல்லது உன் வீட்டிலேயே என்னை கூப்பிடு, நானே வருகிறேன். எனக்கு முன்னால் நீ மலர்ந்த முகத்தோடு நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். மலர்ந்த முகத்தை வைத்துக்கொண்டு என் முன்னால் நீ தீபத்தை ஏற்ற வேண்டும். உன்னுடைய பிரார்த்தனை எல்லாம் கூற வேண்டும். என்னை கண்டு எப்போது உன் முகம் இன்று எத்தனை உற்சாகமாக மலருமோ அத்தனை சக்தியோடு நான் அதை நிறைவேற்றித் தருகிறேன். இது என் மீது சத்தியம். நான் சொல்வதை கொஞ்சம் நீ காது கொடுத்து கேள். நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். உன் பிரார்த்தனை நிறைவேறும். உன் கண்ணீர், கவலை, துன்பம், துயரம் எல்லாமே நீங்கும். பல மகிழ்ச்சியை நான் உனக்கு கொடுப்பேன். எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பது உன் கண்ணுக்கு தெரியவில்லை. அங்கே கண்ணீர் மட்டும்தான் உன் கண்களில் குடியிருக்கின்றது. அந்த கண்ணீரை துடைத்தால் மட்டுமே அந்த களங்கம் போய் தெளிவான முகத்தை பார்ப்பாய், தெளிவான உலகத்தை பார்ப்பாய், தெளிவான வானத்தை பார்ப்பாய். அங்கு எவ்வளவு மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலைத்திருக்கிறது என்பது உனக்கு தெரிய வரும். உடனே கண்ணீரை துடை.